நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? இந்த கால வேளையில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய், எல்லாம் செத்து போய்விட்டது, எல்லாம் ஒன்றுமில்லாமல் எல்லாம் அப்படியே அழிந்து விட்டது, ஒரு செத்த நிலைமையில் நான் காணப்பட்டு கொண்டிருக்கிறேன், இனிமேல் இதிலிருந்து ஒரு உயிர் பெற முடியுமா என்று நினைத்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னோடு கூட தேவன் பேசுகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை இந்த மாதத்தில் நீ காண்பாய். இந்த வார்த்தையை ஆண்டவர் மரியாளோடு பேசினார். எங்கு லாசரு மரித்து போனான் என்று சொன்னதான மரியாளோடு பேசினதான வார்த்தை தான் இந்த வார்த்தை. அன்பு தேவனுடைய பிள்ளையே, அந்த இடத்துல ஆண்டவர் வராரு. லாசருவை அங்கு அடைக்கப்பட்டதான கல்லை கல்லை முதலாவது எடுத்து போடுங்கள் என்று சொல்கிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளையை, உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடைபெற வேண்டுமானால் முதலாவதாக அவிசுவாசம் என்கிறதான கல்லை நீ முதலாவதாக புரட்டி போடு. உன்னுடைய வாழ்க்கையில் அவிசுவாசம் என்றதான கல்லை புரட்டி போடுவாய் ஆனால் நீ அந்த அவிசுவாசத்தை எல்லாம் உன்னை விட்டு எடுத்து போட்டு தேவன் மேலேயே நம்பிக்கை வைத்து தேவனையே நீ விசுவாசிப்பாயானால் நீ அந்த மகிமையை நீ காண்பாய், நீ அந்த அற்புதத்தை நீ காண்பாய். அங்கே லாசருனுடைய கல்லறையில் அவர் வராரு. அவர் பாருங்கள், ஒரே வார்த்தை தான் சொன்னார், லாசருவே வெளியே வா என்னார். செத்ததான லாசரு அப்படியே உயிரோடு வெளியே வந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதம் செய்வதற்கு ஒரு வார்த்தை மாத்திரமே போதும் என்பதை நன்றாக நினைத்து கொள்ளுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஆண்டவர் இப்படி செய்வார் அப்படி செய்வார்னு. அவர் ஒரு வார்த்தை மாத்திரம் உன்னோட வாழ்க்கையில் சொல்வாரே ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நீ காண்பாய். அதற்கு உன்னுடைய அவிசுவாசம் தடையாக இருக்கிறது என்பதை இந்த கால வேளையில் நீ நினைத்துக்கொள். இந்த கால வேளையில் தேவன் மேலேயே நம்பிக்கை வை, தேவனையே நம்பு, தேவன் மேலேயே விசுவாசம் வைங்க. அதை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்டதான அந்த செத்த நிலவரமான அந்த காரியங்களை எல்லாம் தேவன் ஒரு அற்புதத்தை நடப்பித்து உங்கள் மூலமாக மகிமையை விளங்க பண்ணுவார். குறைவுகளிலெல்லாம் அவர் மகிமையை விளங்க பண்ணுகிற தேவன். அன்பு தேவனுடைய பிள்ளையே, அந்த லாசருவை அந்த இடத்துல அவர் உயிர்ப்பித்தார். ஆனால் லாசரு பாருங்க, உயிரோடு வெளியே வந்துட்டான். ஆனாலும் அவன் கட்டப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிறான். அவனால் செயல்பட முடியல.
அந்த கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து விடுங்கள் என்று அவர் சொல்கிறாரு. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவிழ்க்க வேண்டியதான கட்டுகளை அவிழ்க்காமல் நீங்கள் கட்டி கொண்ட பாரம்பரியம் மற்றும் மற்றவர்கள் சொல்கிறதான அநேக காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு அசுசியான காரியங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுவது நிமித்தமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்தாலும் அதை செயல்பட முடியாமல் தடை தடையாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த கால வேளையில் நீங்கள் ஒப்பு கொடுங்க. அதையெல்லாம் நீங்களே தான் அவிழ்க்க வேண்டும். அந்த கட்டையெல்லாம் கட்டுனது நீங்கள் தான். மனிதன் கட்டுனதான கட்டை மனிதனாக அவிழ்க்கணும். அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த கால வேளையில் உன்னை எந்த காரியங்கள் கட்டி வைத்திருக்கிறது? தேவன் மேலே நம்பிக்கை வைக்க முடியாதபடி எகிப்தின் நாணல் கோணலாகிய எந்த காரியம் உன்னை இந்த கால வேளையில் கட்டி வைத்திருக்கிறது உன்னுடைய வாழ்க்கையில்? அதனால தான் நீ அற்புதத்தை காண முடியல, அதிசயத்தை காண முடியல. இந்த கால வேளையில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, என்னிடத்திற்குதான அவிசுவாசத்தை எடுத்து போடுங்கள் என்று கேளுங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நடப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் சொல்ல ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லா மரித்த நிலவரத்தில் காணப்படுறதான எல்லாமே உயிர்ப்பிக்கப்படும். ஒருவேளை இத்தனை வருடமாக எத்தனையோ காரியங்களுக்கு நீங்கள் ஜெபித்து பார்த்து அது ஒரு மரித்த நிலைமையில் காணப்படலாம். இந்த வருகிற நாட்களில் தேவன் அதை உயிர்ப்பித்து உங்களுடைய வாழ்க்கையில் அதை ஜீவனுள்ளதாக அவர் மாற்றுவார். அந்த தேவன் நம்மோடு இருக்கிறார்.